வணக்கம். பாமகவில் வந்து ஜி.கே. மணிக்கு வந்து ஆப்படிக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் சண்டை, யார் தான் தலைவர் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ சமாதானமாயிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா, அப்பா அம்மானுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, யார் கையில் அதிகாரம் இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் பிரச்சனை. ஆனால் இதெல்லாம் யார் தூண்டி விட்றா அப்படின்னா ஜி.கே. மணி தான் தூண்டி விட்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. ஜி.கே. மணியை கட்சியை விட்டு தூக்குங்க, அவர்கிட்ட இருக்க பதவியெல்லாம் பிடுங்குங்க, அவர் என்ன பாமகவுக்கு குழி தோன்றாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சமூக வலைதளங்களில் சமீப காலமாக ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருந்தது. இப்போ மே மாதம் வந்து சித்திரை திருவிழா அவங்க சார்பாக வன்னியர் சங்கம் சார்பாக வந்து நடக்க போகுது. அது வரைக்குமாவது பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டு இருக்காரு. இது ஒரு சைடு போயிட்டே இருக்கு. இந்த பஞ்சாயத்து உச்சகட்டத்தை நோக்கி போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக பாஜக இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி அமைச்சிட்டாங்க. இப்போ பாமகவும் வந்து அதிமுக பாஜக கூட்டணியோட நெருக்கமாக தான் இருக்கிறாங்க. ஆனாலும் திமுகவுக்கு ஒரு சைடு துண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தேமுதிகவும் பாஜகவோட தான் கூட்டணியில் இருக்கும், வேறு வழி கிடையாது. அவங்களையும் யாரும் கூட்டணிக்குள்ளே சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா திமுக கூட்டணி ஃபுல்லாகவே இருக்குது. திமுக கூட்டணி இன்னைக்கு கூட முதலமைச்சர் பேசும்போது நாங்கள் 200 தொகுதின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் இன்னைக்கு இருக்கிற வரவேற்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா 234 தொகுதியிலையும் நாங்கள் ஜெயிச்சாலும் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரகுபதி அவர் RS Bharathi, Raghupathi இல்லை RS Bharathi பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொல்றாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி 2026 நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்காரு. அவர் உட்கட்சி பிரச்சனையே சமாளிக்க முடியல, இப்ப சேராத கூட்டணியை சேர்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து இப்போ 66 எம்எல்ஏ வச்சிருக்கிறாரா, இன்னும் 2006 வந்து 6 எம்எல்ஏக்கள் அவருக்கு இருக்கிறாரான்னு பார்ப்போம். அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. அவர் நிலைமை என்னங்கிறதே அவருக்கே தெரியல. அவர் வந்து திமுகலாம் விமர்சனம் பண்றாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியா RS Bharathi கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு ஒருத்தர், இந்த சைடு பாமகல இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து, பாமகல வந்து ஜி.கே. மணிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியோடு எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. எல்லாமே இந்த சித்திரை விழா நடந்த பிறகுதான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ தேர்தல் நெருக்கத்தில் பார்த்தீங்கன்னா திமுக சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்றிய செயலாளர்கள் யார் யாரெல்லாம் சரியாக செயல்படலை அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நடவடிக்கை எடுத்து துடிப்பாக செயல்படக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிற நபர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா திமுகலாம் அதிரடி மாற்றங்கள் இருக்கு. எப்படியாவது நம்ம வெற்றி பெறணும், திரும்பவும் ஆட்சியில் உட்காரணும், சரித்திரம் படைக்கணும் அப்படிங்கிறதுல முதலமைச்சர் ரொம்ப தீவிரமாக இருக்கிறார். அதிமுகவில் அவர் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. மாவட்ட செயலர் கூட்டத்திலையும் சரி, எல்லா நிர்வாகிகள் கூட்டத்திலையும் சரி, நான் யாரும் சரியாக செயல்படலைன்னா தூக்கிடுவேன், உங்களை கட்சியை விட்டு நிப்பாட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் அவரால் எதுவுமே பண்ண முடியல. அதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்பட வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் ஒரு பஞ்சாயத்து. இப்போ மதிமுகவுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா துரை வைகோக்கும் மல்லை சத்யாவுக்குமே நடந்த ஒரு பஞ்சாயத்து, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஓடுச்சு. அதெல்லாம் இப்போ சமாதானம் ஆயிட்டாங்க. இப்போ பாமகக்குள்ள நடக்கிற இந்த பிரச்சனையில ஒரு சமாதானம் ஆகுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லாத்துக்குமே இருக்கு. ஏன்னா ஜி.கே. மணிக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது. பாமக தலைவர் பதவியில் அவர் தான் இருந்தார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் வந்த பிறகு அன்புமணி ராமதாஸுக்கு இந்த தலைவர் பதவி மேலே ஒரு ஆசை, விருப்பம். அதனால அவங்க அப்பாட்ட டைரக்டாக பேசி ஜி.கே. மணிக்கு வந்து ஒரு கௌரவ தலைவர் பதவியை கொடுத்துட்டு அன்புமணிக்கு வந்து தலைவர் பதவியை வாங்கிட்டார். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜி.கே. மணியோட இளைஞர் அணி தலைவர் பதவி வந்து கொடுத்துருந்தாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவரோட ஒரு ஒத்து போகல. அன்புமணி ராமதாஸுக்கும் அவருக்குமே ரொம்ப பிரச்சனை, பஞ்சாயத்து எப்படியோ ஓடிச்சு. அவர் எனக்கு இந்த பதவியே வேணாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடி போயிட்டாப்புல. ஜி.கே. மணி பையன் ஓடிட்டாப்புல. இதனால ஜி.கே. மணிக்கு பயங்கரமாக அன்புமணி ராமதாஸ் மேலே ஒரு கோபம். என்ன அது, நம்மளை வந்து கட்சிக்குள்ளே வளர விட மாட்டேங்கிறாரு, நம்ம வளர்ந்து நின்றாலும் அதையும் அவர் பொறுத்துக்க மாட்டேங்கிறாரு, நம்ம சைடு யாருமே பெருசாக கன்சிடர் பண்ணவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் கோபத்தில் இருந்துகிட்டே இருந்தார். எப்பெல்லாம் ராமதாஸ் வந்து தனிமையில் இருக்காரோ அவர்கிட்ட வந்து ஜி.கே. மணி ரொம்ப சுலபமாக போய் சந்திப்பார், பேசுவார். அவர் குடும்ப உறுப்பினர் மாதிரி ஜி.கே. மணி. அதனால பார்த்தீங்கன்னா ராமதாஸுக்கு வந்து இப்போ வயசாயிருச்சா, அந்த வயசுக்கு தகுந்த ஒரு மனநிலை தான் இருக்குது. அந்த மனநிலை சமயத்தில் என்ன செய்கிறாரு, இவர் போய் ஏதாவது ஒரு தூபத்தை போட்டுக்கிட்டே இருக்கிறார். போட்டதில் வந்து தான் அன்புமணி ராமதாஸுக்கு மேலே ராமதாஸுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வந்துச்சு. இளைஞரணி தலைவராக வந்து முகுந்தனை போடும்போது கூட ஜி.கே. மணி வந்து போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, செயல்படுவாப்புல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போதான் அன்புமணி ராமதாஸ் கோட்டத்தை அடக்க முடியும். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவருடைய குடும்ப உறுப்பினர்களை எல்லாத்தையும் கொண்டு வராரு கட்சிக்குள்ள. நீங்கள் ஏன் உங்கள் மக, பெரிய மக பொண்ணு பையனை கொண்டாடக்கூடாது, கொண்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. முகுந்தனை வந்து அன்புமணி ராமதாஸ் சேர்க்கவே இல்லை. சேர்க்காதனால அன்புமணி ராமதாஸுக்கும் முகுந்தனுக்கும் பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு யாரா மூலக்காரணம்னு பார்த்தா ஜி.கே. மணி அப்படின்னு கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் ஜி.கே. மணி பாவமியா அப்பாவியா, அந்த மனுஷனுக்கு ஒன்றும் தெரியாது. அவர் பாட்டுக்கு வந்து இருப்பார், அவர் பாட்டுக்கு வந்து வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். அவர் ஒரு மீட்டிங்கில் கூட பேசும்போது கூட சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு, நான் போகிறேன் அப்படின்னா அங்கே போய் என்ன பண்ண போகிறேன், உன்னை என்ன நீ கேட்குறத நீ பேசுகிறத கேட்கவா போகிறாங்க? கேட்க மாட்டாங்களா? உனக்கு என்ன மைக்கு கொடுக்க போகிறாங்களா? கொடுக்க மாட்டாங்களா? அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் ஜி.கே. மணியை பேசுறது அப்படியே அந்த ஆடியோ எல்லாமே வந்துச்சு. அப்படி ஒரு இது இருந்தது. ஆனால் இப்போ சட்டமன்றத்தில் வந்து ஜி.கே. மணி வந்து பாமக எம்எல்ஏ மாதிரி செயல்படலை, திமுக எம்எல்ஏ மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்க்கும்போது தான் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு சங்கடம். என்னன்னா திமுகவை வந்து கலைஞரை விட அதிகமாக வந்து புகழ்ந்து தள்ளுறது இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜி.கே. மணி வந்து திமுகவுக்கு ஆதரவான ஒரு மனநிலை இருக்காரு. இப்போ பாமகவுக்கு வேற வழி கிடையாது, திமுக ஃபுல்லாக இருக்கு. திமுக பாமகக்குள்ள பாமக வந்து திமுக கூட்டணிக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. அப்படி வந்துச்சுன்னா விசிகா வெளியேறிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கனால முதலமைச்சர் வந்து விசிகா தான் வேணும், பாமக தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவரும் இருக்கார். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ஜி.கே. மணி பேசினதை பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டு திமுக கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் பேசுறாரு. இது வந்து அன்புமணி ராமதாஸ் சுத்தமாக பிடிக்கல. ஏற்கனவே பாஜக ஆதரவு மனநிலை, பாஜக வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கு அப்படின்னா நம்மளும் அதிமுக கூட்டணியில் தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய இதுக்கு கட்டுப்பட்டு செயல்படாம ஏன் இவர் பாட்டுக்கு தன்னிச்சையா பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து அன்புமணிக்கு வந்து ஜி.கே. மணி மேல வந்துருச்சு. அதனால ஜி.கே. மணியை வந்து கட்சியை விட்டு தூக்குங்க அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள் எல்லாமே சமூக வலைதளங்களை பேசுறாங்க. இது ஜி.கே. மணிக்கே மிகப்பெரிய ஒரு சங்கடம். என்னடா இது, கட்சிக்காக இவ்வளோ தூரம் உழைச்சிருக்கோம், என்னையும் கட்சிக்குள்ளே வளர விடலை, என் பையனையும் கட்சிக்குள்ளே இருக்க விடலை, இப்படி தொடர்ந்து வந்து டார்ச்சர் கொடுக்குறாங்க, நம்ம என்ன பண்ணுறது? அப்பா மகனுக்குள்ள சண்டை, தலைவர் பதவி யாருக்குன்னு சண்டை, தலைவர் பதவியை வந்து இவர் தான் நியமனம் பண்ணாரு, இவர் கடைசியில் வேணான்னு சொல்றாரு, காரணம் வந்து முகுந்தன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறமா ஏன் தலையை போட்டு உருட்டுறீங்க? ஒரு கட்சியோட தலைவர் அப்படிங்கிறது மேல கலைஞர் அப்படிங்கிறவரை புகழ்ந்து பேசுனதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன் இவர் பேசலையா, ஐயா பேசலையா, சின்ன ஐயா பேசலையா, எல்லாருமே தான் பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் பேசின பிறகு நான் பேசக்கூடாதாயா, நான் பேசினாதான் குத்தமாயா, என்னையா இது லாஜிக்கு, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க என்னைய அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா வந்து ஜி.கே.மணி இதாயிட்டாரு. ஆனா ஜி.கே.மணிக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா இந்த சித்திரை விழா முடிஞ்ச பிறகு கண்டிப்பா நம்மளா கட்சியை விட்டு தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவரும் வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இனிமே வந்து ராமதாஸையோ ராமதாஸுக்கு பின்னாடி அன்புமணி ராமதாஸையோ தொடர்ந்து பயணம் பண்றதுல ஜி.கே.மணிக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் உணர்ந்துட்டார். அதனால வந்து இனிமே அவங்கள நம்பி இருக்கிறத விட நம்ம திமுகவுக்கு போயிடுவோம், நம்மளை நம்பி ஒரு கும்பல் இருக்கும்ல. எப்படியுமே ஜி.கே.மணி இத்தனை வருஷமா பாமகல தொடர்ந்து பயணம் பண்ணியிருக்கிறாரு, அவர் பின்னாடி அவருக்குன்னு ஒரு ஆதரவாளர் இருப்பாங்கல்ல, அந்த ஆதரவாளர்களை எல்லாத்தையுமே கொண்டு போய் வச்சு நம்ம ஒரு தனியாக ஒரு எதிர்காலத்தில் தனியாக ஒரு கட்சி கிச்சி ஆரம்பிச்சு நம்ம வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இல்லை இந்த தேர்தலுக்குள்ளேயே திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாம், எடுத்து நம்ம ஒரு கும்பலை சேர்ப்போம், சேர்த்து பாமகவுக்கு எதிராக நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாரு. ஜி.கே.மணியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி மனுஷன் கிடையாதுப்பா, அவர் ராமதாஸுக்கு வந்து அவர் துரோகம்லாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே இப்போ வந்து ராமதாஸுக்கு ஜி.கே.மணிக்கு எந்த லடாயுமே கிடையாது. அன்புமணி ராமதாஸுக்கும் ஜி.கே.மணிக்கு தான் லடாய். அன்புமணி ஆதரவாளர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜி.கே.மணியை கட்சியை விட்டு தூக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்புமணி ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த சித்திரை விழா முடியட்டும், இந்த விழா முடிஞ்ச பிறகு நம்ம அதுக்கப்புறமா ஜி.கே.மணிகிட்ட உட்காந்து பேசுவோம், அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவர் சொல்றதெல்லாம் கேட்க போறது கிடையாது. இவங்களா ஒரு முடிவு எடுத்து இவங்களா வந்து கட்சி விரோத செயல்பாடுகள் செஞ்சார் அப்படின்னு சொல்லி ஜி.கே.மணியை பாமக விட்டு நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜி.கே.மணி பாமக விட்டு போயிடுவாரா, பாமக தூக்கி எறிய போறாங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.